தங்க தமிழ்ச்செல்வன் திடீர் நீக்கம், Stalin இன் அதிரடி நடவடிக்கை, அதிர்ச்சியில் திமுகவினர். வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். Edappadi யின் சைலண்ட் மூவ், அதிமுகவிற்கு தாவும் Theni மாவட்ட திமுக நிர்வாகிகள். Theni மாவட்ட திமுகவில் நிலவும் கோஷ்டி பூசலால் அக்கட்சியை சேர்ந்த கீழ்மட்ட நிர்வாகிகள் பலரும் அதிமுகவிற்கு தாவ தயாராகிவிட்டனர். Theni மாவட்ட திமுகவை பொறுத்தவரை தெற்கு மாவட்ட திமுக, வடக்கு மாவட்ட திமுக என நிர்வாகி வசதிக்காக இரண்டாக பிரிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. Theni தெற்கு மாவட்ட திமுக செயலாளராக கம்பம் ராதாகிருஷ்ணனும், Theni வடக்கு மாவட்ட திமுக செயலாளராக தங்க தமிழ்ச்செல்வனும் உள்ளனர். இதில் இவர்கள் இருவருக்கும் இடையேயும் எப்போதுமே ஏழாம் பொருத்தம்தான். நீயா நானா என கம்பம் ராதாகிருஷ்ணனும் தங்க தமிழ்ச்செல்வனும் அதிகார யுத்தம் நடத்தி வருகின்றனர். இது ஒரு பக்கம் என்றாலும் Theni வடக்கு மாவட்ட திமுகவில் கோஷ்டி பூசல் உச்சத்தை தொட்டிருப்பதால் தாமரைக்குளம் பேரூர் கழக நிர்வாகிகள் நூற்றுக்கணக்கானோர் இன்று Edappadi பழனிசாமியை நேரில் சந்தித்து அதிமுகவில் இணைத்துக் கொள்வதற்காக சேலம் புறப்பட்டு சென்றிருக்கின்றனர். பெரியகுளம் எம்எல்ஏ சரவணகுமாருக்கும் மாவட்ட செயலாளரான தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் இடையே நடக்கும் அரசியலில் தாங்கள் பலிகடா ஆக்கப்படுவதாக ஆதங்கம் தெரிவிக்கிறார்கள் தாமரைக்குளம் திமுக நிர்வாகிகள். திமுகவில் சுயமரியாதை இல்லை எனவும் அப்பாஸ் மற்றும் மைத்தீன் ஆகியோர் குற்றச்சாட்டுகின்றனர். இதனிடையே Theni மாவட்டத்தில் அதிமுகவை வலிமைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை நீண்ட நாட்களாகவே சைலண்டாக மேற்கொண்டு வந்தார் Edappadi பழனிசாமி அவர்கள். Theni மாவட்ட திமுகவில் யார் யாரெல்லாம் அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து அவர்களை அலேக்காக அதிமுக பக்கம் தூக்குவதற்கான முயற்சிகளை Edappadi பழனிசாமி தரப்பு மேற்கொண்டு வந்திருக்கிறது. இப்போது அந்த முயற்சியில் வெற்றியும் காண தொடங்கியுள்ளது. Theni வடக்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள் அதிமுகவில் இணைவதை தங்க தமிழ்ச்செல்வன் நினைத்திருந்தால் தடுத்திருக்கலாம் என்றும், ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை, தவறவிட்டார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவில் தங்க தமிழ்ச்செல்வனும் இணைய முடிவெடுத்துள்ளதால் வெளிவந்த ரகசிய தகவல் Stalin உக்கு தெரிந்துவிட்டது. சூழ்நிலையில்தான் தங்க தமிழ்ச்செல்வனை Stalin அவர்கள் திடீரென பதவி நீக்கம் செய்துள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.